ியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபி நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணுமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடைய நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே காலை வேளையில் கலந்து கொள்கிற கத்தர் உங்கள விழாமல் ஆசீர்வதிப்பாராக எல்லாரும் வாய்களை திறந்து நாம் செபிக்கப் போகிறோம் அடுத்த சில நிமிடங்கள் வியாதி பலவீனம் எல்லாவற்றை கத்தர் உடைத்து நிர்மூலமாக்கி கதற்பூர்ண சுகத்தை கொடுக்கக்கூடிய காண கத்தர் உதவி செய்வாராக இயற்கை கப்பாற்பட்ட வல்லமை இயற்கை கப்பாற்பட்ட அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்பாராக லே ஹோ ஸ்ரீமாரா தி கபோல்தபோ லன்கரா துர்பலா சந்த டகனமா சந்தி கபா ಎಲ್ಲರೂ ವಾಯ್ಕಳ ತಂದು ಇರುದೇ ತೋಡು ಮುಳು ಬಲ ತೋಡು ಅಂದ ಕಾಲ ಕರ್ತನೆ ನೋಕ್ಕಿ ಪಾರೇವನ್ಸ ಅಭುತ ಕರ್ತ ನಮಗೆ ಕೃಬೈ ತರುವನ್ಲಾ ಸಂತೇ ರೇ ಕಲ್ಬುರೋ ದೀಮ್ ರಿಂದು ರೋ ಕರೆ ಲೇಮನ ದೀಕೋ ಸಂತೇ ರೇ ಲೇಬೋ ಸಿ ಎಲ್ಲರೂ ವಾಯಕಳ ತಂದು ಇರು ತೋಡು முழு மனதோடு கத்தரி துதிப்போம் சோம்பலினாவி அசதினாவி மாரட்டும் வெட்கப்பட்ட இடத்தில் கத்திரம் தலையை உயர்த்தட்டும் சிறுமை கண்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கும் ஈடாக மகிழ்ச்சியாகட்டும் ரேபிபி கே லதினி கமன் சந்து ரிபிகபா ஹோஷினமா சந்தே டகனா மகிழ்ச்சியாக்கட்டும் தயங்கியுள்ளார் ರಿಬಲ ಷಖ ಧುನಿ ಖಬಲ್ ಖಭೌ ರಭ ಷೇಕೆ ಠೇಕ ರಭ ಸಂತು ಲದುನಿ ಖದನ್ಮನಮ ಶೀಡಬ ಕದುಡಬ ಲಿಯಂಥ ರಗದನ್ಮ ರೇಖೆ ಲೇಬ ರೋ ರಗದಿನಿ ಕದುನ ಖಡಲ್ ಖರಭೌ ಶಿವಾಧರ ಬಿಕೆ ಲೀಬಲಭ ಕತುಡಬ ರವೆನೇಕೆ ಠೇಲ್ಬರ ಧೂರ್ಬಾ ಸಿಯಾಂತರ ಲಂಕ ರಗನ್ ಖನ ಷಖ ದಿನಿ ಖಬಲ್ ಖಬೌ ಸಂತು ಡಬ ರಿಧಲ ಖತುಡ ನ್ಯಾಯಮ ವರವೇಂಡಿಯ எல்லா ஆசீர்வாதங்களையும் கத்தர் கொண்டு வரும்படிக்கு எல்லா தடைகளையும் உடைக்கும்படிக்கு அடைக்கப்பட்ட வாசலை கத்தர் திறக்கப் போகிறார் வெண்களை கதவை உடைத்து திறப்பார் இருப்பு தாழ்பால்களை முறித்து திறப்பார் அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை கொடுக்கும்படிக்கு திறப்பார் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதியல்களை கொண்டு வரும்படிக்கு திறப்பார் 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 இந்த ஜபம் அடைக்கப்பட்ட கதவுகளை திறக்கப் போகிறது இயற்கை கப்பாற்பட்ட நேரம் இயற்கை கப்பாற்பட்ட வல்லமை செத்துப்போன உறுப்புகள் அடையட்டும் பெலவீனங்கள் முறிக்க பரட்டும் மலட்டு கர்ப்பங்கள் திறக்கட்டும் இல்லாதவைகள் இருக்கிறவைகளை மாறட்டும் எல்லாரும் வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி ஒருத்தரும் சும்மா இருக்கக்கூடாது நல்ல முழு பலத்தோடு சத்தத்தை உயர்த்தி ஜபிங்க சோர்வுகள் அசதிகள் மாறட்டும் ஜபிக்கிற டைமில் டோன்ட் பி குவாய்ட் இஷ் திறந்து தான் உங்களுக்கு விடுதலை உங்களுக்கு சுகம் வேணும்னா நீங்க வாய்களை விரிவாய் திறந்து தான் உங்களுக்கு விடுதலை உங்களுக்கு சுகம் உங்க வீட்டு அறைக்குள் பிரசன்னம் உங்கள் அறைக்குள் அபிஷேகம் உங்கள் வீட்டுக்குள் மகிமை உங்கள் குடும்பத்துக்குள் சமாதானம் எல்லாம் ஈரளும் அகன்று ஓடும் தயங்கு உள்ளாடி இணைந்து எல்லோருடைய அந்நிய பாஷையில் ஜபிக்க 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 உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு அக்கின் இறங்க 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 ஒரு பெரிய விடுதலை காண கத்தர் கிருவை தருகிறார் லோடபா சிடே கே டேக்கு ரவன் கவான் கரபா ரிபலா சந்தா ரதா கத்துடா தரபா கத்துடா

தயங்குள்ளார் அதாவது அதை நீ சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதனால் அறிவேன் என்று கேட்பான் நீ சுதந்திரித்துக் கொள்வா இந்த தேசத்தை சொல்லும்போது எதனாலப்பா நான் சுதந்திரித்துக் கொள்வேன் என்பது அறிவீர் என்று கேட்பான் அதற்கு ஆண்டோர் சொல்வார் மூன்று வயது கிடாரி மூன்று வயது வெள்ளாடு மூன்று வயது அட்டுக்கடா ஒரு காட்டுப்புறா ஒரு புறா குஞ்சு என் கிட்ட கொண்டு வா எல்லாத்தையும் பலி வைத்து துண்டித்து அவை எல்லாவற்றையும் அவன் பாறவை பாறைகளின் மேல் வைப்பான் அப்பொழுது பறவைகள் அந்த உடல்களை பற்றிக்க வரும்பொழுது ஆப்ராம் துரத்தினான் அப்படின்னா பறவைகள் பற்றிக்க வந்தது தேவன் சொன்னதை ஆயத்தம் பண்ணி வைத்ததை பறவைகள் பற்றிக்க வந்தது தேவன் சொல்லி சில காரியங்களை நீங்கள் செய்யும்போது சில துஷ்ட பறவைகளுக்கு பிடிக்கவே பிடிக்காது அவைகள் பற்றிக்க வரும் நீங்கள் கையை வச்சு அதை துரத்திடணும் நீங்கள் துரத்திடணும் இப்போ உங்கள் வீட்டுக்கு மேலே என்னென்ன துஷ்ட பறவைகள் கத்தர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சுருக்கிற பிளஸ்ஸிங்ஸை திருட வருகிறதோ என் கத்தருடைய கை இப்பொழுது அதை உடைத்து நிர்மலமாக்கி என் தேவன் வரும் நாட்களில் செய்கிறதை உங்கள் கண்கள் காண கத்தர் கிருமை தருவாராக ஏ துஷ்ட பறவைகளே எங்கள் பிள்ளைகளுடைய வீட்டின் மேல் பறக்கிறதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை கத்தர் ஆயத்தம் பண்ணி வைத்த ஆசீர்வாதத்தை பட்சிக்கிறதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை தேவன் சொன்னதை நாங்கள் செய்கிறதற்கு நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம் செய்து கொண்டிருக்கிறோம் நீ யார் எங்கள் தேவன் வை செய்து சொன்ன காரியத்தை செய்கிறதில் நீ தடை பண்ண வருவதற்கு நீ யார் தேவன் சொன்னதை செய்து வைத்த ஆசீர்வாதத்தை பட்சிக்க வருகிறதற்கு நீ யார் உங்கள் வீட்டுக்கு மேலே சுற்றிட்டு இருக்கிற எல்லா துஷ்ட பறவைகளும் இப்பொழுது கத்தர் முறி உடைத்து நிர்மலமாக்கி எம் தேவன் ஒரு விடுதலையை கத்தர் கொடுக்கிறதை நான் பார்க்கிறேன் எல்லோரும் வாய்களை திறந்து செபிப்போம் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாத சைட்டன் தொடக்கூடாது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாத சத்துரு தொடக்கூடாது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற பிளஸிங்ஸ் மந்திரம் தொடக்கூடாது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாத வன்கண் தொடக்கூடாது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாத சூனியம் தொடக்கூடாது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாத எந்த சத்துரும் தொடக்கூடாது நம்ம வீட்டுக்கு கத்தர் வைத்த கத்தர் ஏற்படுத்தின கத்தர் உண்டு பண்ண கத்தர் கொடுத்த ஆசிர்வாதத்தை எந்த வான மண்டலத்தின் பொல்லாதாவையும் சேனைகளும் தொடக்கூடாது இப்பொழுது வானம் திறக்கப்பட்டதைப் பார்க்கிறேன் ஒவ்வொருத்தருடைய வீடுகளிலும் ஆட்டுக்குட்டியின் கரையற்ற திரையற்ற மாசற்ற ரத்தம் தெளிக்கப்படுகிறது சாத்தானுடைய தந்திரங்க திட்டங்கள் உட்டைக்கப்படுகிறது லேகோ ரதன் கி வாக்கா துடவே கே டெல் கு லீபரா சந்தூ ரவி கவா கபல் குரவா சத்தத்தை உயர்த்தி கத்தத்தர பாஷ்டையில செவிங்க வெக்கத்தை தூக்கி போட்டுருங்க வெக்கத்துக்கு பதிலாக ரெட்ட தனியான பலனை தருகிறார் அக்கினி உங்க மேல ஒரு அக்கினி போடுகிறார் ரிபு கமா ரிவி கமா லிபு ராசிக்கே உங்கள் நாவிலே புதிய பாஷை கத்தர் கொடுக்க ஆசைப்படுகிறார் உங்கள் நாவிலே புதிய பற்பல பாஷைகளை கொடுக்க கத்தர் தீவிரப்படுகிறார் முழு பலத்தோடு கூப்பிடும் மகளை இப்பொழுது உங்கள் வெலவினங்கள் எல்லாம் முறிக்கப்படுகிறது மகனை வெலவினங்களை உட்டை தெரிகிறார் வெலவினங்களை உட்டை தெரிகிறார் ஒரு அக்கினி லகுனா கபல் கபோ ரவா கத்துடோ செத்து உறுப்புகள் உயிர் அடையட்டும் அடைக்கப்பட்ட வாசல்கள் உயிர் அடைய திறக்கட்டும் அண்டவரை ஜவக்குறிப்புகள் செத்து போய் இனி நடக்குமா நடக்காத வாய்க்குமா வாய்க்காதா வருமா வராதா என்கிற ஒரு போராட்டத்துக்குள்ள இருக்கிற போராட்டம் நீங்கட்டும் லார்ட் தங்குள்ள இந்த காலை ஃபைட் அண்ட் பிரே ஃபைட் அண்ட் பிரே யுவர் ஃபைட் அகேன்ஸ்ட் தி டெவில் அண்ட் பிரேக் தி வர்க் ஆஃப் சேட்டன் அண்ட் மே தி லார்ட் ரிலீஸ் தி பிளெஸிங்ஸ் வாட் எவர் தி சேட்டன் ஹஸ் ஹோல்டட் இட் ரைட் நவ சத்துரு முடக்கி வைத்த ஆசீர்வாதங்களை கத்தர் உடைத்து இப்பொழுது உங்கள் பட்சமாய் ரிலீஸ் பண்ணுகிற தேவ கரம் வருகிற தங்குள்ள நாட்களில் நடக்கும் படிக்கு இன்றைக்கு அது நிறைப்படும் இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி வரும்படிக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும்படிக்கு இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்கும்படிக்கு எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுப்பதற்கு ஒரு செகண்ட் போதும் எங்கள் வீட்டுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய உமக்கு ஒரு செகண்ட் போதும் எங்கள் குடும்பத்துக்கு ஒரு விடுதலை கொடுக்கும் ஒரு செகண்ட் போதும் எங்கள் பலவீனங்களை மாற்ற ஒரு செகண்ட் போதும் எங்களுக்கு வர வேண்டிய பினான்சியல் பிரேக் உண்டாக்க ஒரு செகண்ட் போதும் எங்கள் அக்கவுண்ட்ல ஒரு அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ண ஒரு செகண்ட் போதும் அந்த ஒரு செகண்ட் சூப்பர் நேச்சுரல் மிராக்கள் இன்றைக்கு நடப்பிக்கும்படிக்கு பரலோகம் இருக்கிறதை பார்க்கிறேன்

bilkul kathudi doodargal ulavugra anda deva mahimeyungal veete kattavilkra angels are entering into your homes and entering all the rooms in your homes and moving in and around of your house in the name of jesus your house is called as a bethlehe house is called as a bethlehem your house is called as a

த பாடி ரைட் ரைட் நா ஆல் த இன்டர்னல் ஆர்கன்ஸ் வில் பி ஆன் நைட் அட் வெ காட் எல்லா சருத்தில் இருக்கிற இன்டர்னல் ஆர்கன்ஸை கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறா எல்லாம் இன்டெர்னல் ஆர்கன்ஸ் அபிஷேகம் பண்ணுகிறாரு எல்லா அக்கா தங்கச்சியும் உங்கள் யூட்ரஸை கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறா உங்கள் குடல் பகுதிகளை சகோதர அபிஷேகம் பண்ணுகிறா உங்க ஹார்ட்டில் இருக்கிற வால்வுகளை கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறா உங்கள் லங்ஸை கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறா உங்களுடைய நர்வ்ஸை கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறா உங்களுடைய எல்லா உறுப்புகளையும் கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறா சைட்டன்

Pura Kangara, matkara, leko Raseke, seke, tainkulla ribillen morubi anta, Daguna, shabira kadulaba, ribuloko baraba, ribalasi anta lalala bosh seke te, lodakante mahulkaranu manasi anta reke, latuni kavan kadalaba, shadudibikaba, ribalasi anta lalala bosh kankara durkalabo shirakka tudaba, riyamta rehene, melbiriyandu dabo kadudaba, kathidaba, ribalas sagudinimi kadunama kadudaba. ಕೆಟ್ಟೇಕು ರದನೆ ಕೆಟ್ಟೇಕು ರಬನಮ ಶಂತುರಿ ಬಿ ಕದುರಿ ಬಿ ಕದುರಲ ರವೋಶಕ್ಕೆ ಲಡನ್ಖರ ಕುರಬಲ ಕಾತುರವ ರಿ ಬಬಾ ರಹನೆ ಲೇ ಕನ್ಕು ರಹನ ಕಾತುರ ರಿ ಬಬಾ ಶಿಯಾಂತ ರಗಲ್ ದರೆ ಕೆತ್ತುರವ ರಿ ಕದುನಮ ರಬ ಕಾತುರವ ರಹದನ್ ಕೆರೆ ಲೂ ಬರ್ಕು ರಬ ಶಿಯಾ ಲೀ ಡಬೋ ಕಾತುಡಬ ಕಾತಿಡ ರಿ ಬಲೋ ಸೆ ರಹನ್ ಕನಾ ಶಂಟೆ ಲಗಡರ ಕಾತುಡಬ ರಿ ಕೆರೆ ಬೆನೆ ಶೆ

பார்மகளை பார்மகனே பார்மகளே இப்பொழுது உங்கள் கண்களை திறக்கிறார் எல்லா சர்ப்பம் ஏறுகிறது எல்லா சர்ப்பத்தின் தந்திரங்கள் முறைக்கப்படுகிறது எல்லா விதமான ஐ கேன்சல் ஆல் ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்ஸ் அண்ட் உங்கள் வீட்டுக்குள் நடக்கும் நேம் ஆஃப் ஜீசஸ் உங்கள் பாதம் கல் இடராதபடிக்கு கர்த்த நடத்துவாராக எங்கள் பிள்ளைகளை யாரும் தொடுகிறதற்கு எந்த சத்தனும் தொடுகிறதற்கு அதிகாரம் இல்லை எந்த மனுஷிக வல்லமையும் மேற்கொள்ள அதிகாரம் இல்லை எந்த வான மண்டலத்தில் கொல்லாத ஆவியும் மேற்கொள்ள அதிகாரம் இல்லை எந்த சர்ப்பத்தின் கிரியைகள் மேற்கொள்கிறதற்கு அதிகாரம் இல்லை லோகர் நடுக்கடலில் சிக்கிக்கொண்ட படகு பெருங்காற்றினால் அலைவுண்டு சிக்கிக்கொண்ட படகுக்கு நேராய் இயேசு நடந்து போனது போல் இன்றைக்கு எந்த சிக்கலுக்குள் எந்தெந்த படகுகள் மாற்றிக்கொண்டிருக்கிறதோ பெருங்காற்றிலே சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறது உனக்காய் எனக்காய் கரையிலிருந்து அக்கறையோடு நடந்து போய் உன் பச்சமை வந்து நின்று உன் சிறையிருப்பை மாற்றி உன் பெருங்காற்றை அடக்கி உனக்கு ஒரு விடுதலை கொடுத்து உன் காம்பவுண்டுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து உன் வீட்டுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்கும்படிக்கு என் இயேசு நடந்து வருகிறார் சிங்க

ರಿಬಲಬ ಸಂಟ ರಗಡ ದೀರ ಗಂಟೆ ಲಗೆನ್ ಮರಬೈ ಕತ್ತುದ ರಿಬಲ ಕಿಡಲ್ ಬರೋ ಸೇಕೆ ಬೋಲ್ಕು ರಬನ್ ಕಿ ನಮಾತು ಡಬ ರಿಬಲ ಸಂತೆ ರಗೆನೆ ಕೆ ಠಲ್ಕುರ ರಿಬಲಬ ಶಬಲಬ ಕತ್ತು ಡಬ ರಿಬ ಕತ್ತು ಡಬೆ ರಂಠೆ ರಗನ ಲಿಕನ್ ದೀಕರಬ ಶಂತು ರಿಬಿ ರಿಬಲ ಸಂತೆ ಕಿಡಬಲ ಕತ್ತು ಡಬ ರಿಬ ಬಬ ಶಗದಿನಿ ಕದನ ರಿ ಕದನ್ ಕೆರಬಲೋ ರಬಲ್ ಕಬರ್ ಅದು ರಿಬಿ ಕಬ ಇಪ್ಪಳದು ನಾವೇ ತೊಡಗರ ಪುದಿಯ ಪುದಿಯ

ஒரு பலத்த அக்கினி உங்கள் சரீரத்தில் ஊற்றி வருகிறார் ஒரு பலத்த கட்டடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து சடுதியாய் முழக்கம் உண்டாகி நீங்கள் உட்கார்ந்திருக்கிற இடத்தை கத்த நிரப்புகிறார் அல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல் பிரிந்திருக்கும் நாவுகள் அமர்கிறதை பார்க்கிறேன் பெற்றுக்கொள்ளுங்க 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 இந்த காலை வெளியில் கத்தர் சமூகத்துல வந்திருக்கிற கத்தர் உங்களை பலப்படுத்துகிறார் எல்லா சோர்வு எல்லா அசதி எல்லா பலவீனம் எல்லா கனநித்திரையின் ஆவி எல்லா டயர்ட்னஸ் வீக்னஸ் எல்லாம் அலறி ஓரட்டு மலஹோஷி கபா ஜாயின் பெயின்ஸ்

ரிபலவா சந்தூரி பிக்கவா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விடுதலை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விடுதலை வீட்டுக்குள் மாற்றம் வீட்டுக்குள் அதிசயம் பிறக்கட்டும் மல்கு ரகனி கமனா ஷடா தியா துடவே கே டெல்கு லீபன் குரபலபனா தீ கலபனா சதுனி கதுடா லீபரோ சேக்கே கே டீ கடலபரா துனமா சந்துரவா ய யாரும் சும்மா இருக்காது மகனை சத்தமிட்டு கூப்பிடு மகளை தொண்டை எக்காலமாய் மாறட்டும் தொண்டை சுரமண்டலமாய் மாறட்டும் தொண்டை பூரிக்கியாய் மாறட்டும் எடுத்து ஊது ஊது ஊதுமகளை தைங்கொள்ளார் ஒரே கோல் அதுனி எல்லாம் தலைகீழாய் கத்தர் மாற்றுகிறார் தமஸ்குவிற்கு தைக்குள்ள கடிதத்தை வாங்கி பரிசுத்தவான்களை துன்புறுத்த போற மனுஷனுடைய வாழ்வை தலைகளாய் மாற்றினவர் தைக்குள்ள பரிசுத்தவான்களை துன்புறுத்துகிறதற்கு போன மனுஷனுடைய வாழ்வை தலைகளாய் மாற்றினவர் ஸ்தேவான் கொல்லப்படுகிறதற்கு காரணமாக இருந்த மனுஷனை தலைகளாய் மாற்றினவர் அவனுடைய கொல்லப்பட்ட வஸ்திரம் சவுளுடைய பாதத்தில் விழுந்து கிடந்தாலும் ஓ அபிஷேகம் பெற்ற வஸ்திரம் தைக்குள்ள ஒரு தன்னுடைய சரீரத்தில் பட்டால் அந்த சும்மா விடுமா ரத்தம் சிந்தப்பட்டு ஜபத்தோடு அபிஷேகத்தோடு தன் காலத்தை முடித்த ஸ்டீ சீஃபனுடைய வஸ்திரம் தயங்குல சீஃபனுடைய சரீரமும் வஸ்திரமும் ஒரு பர்ஷு சவுலுடைய பாதத்தில் விழும்பொழுது கத்தர் விடுவாரா இதுக்கு கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்று கத்தர் அவன் வாழ்க்கை தலைகீழாய் மாற்றினாரே மூன்றைய நாட்களுக்குள் மாற்றினாரே வருகிற மூன்றே நாட்களுக்குள்ளேயும் ஒரு சிலருடைய குடும்பத்தில் வாழ்க்கையில் கத்தர் நடப்புக்கிறார் அற்புதங்களுக்காய் நன்றி இயற்கை கப்பாற்பட்ட அற்புதம் மறைத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த அந்த உயிர் எழுந்த வல்லமை இப்பொழுது உங்கள் வீட்டின் அறைகளுக்குள் பாய்வதாக தலைகீழாய் மாற்றுகிறார் தலைகீழாய் மாற்றுகிறார் தலைகீழாய் மாற்றுகிறார் தலைகீழாய் மாற்றுகிறார் முடியாததை முடிக்க செய்கிறார் வாய்க்காததை வாய்க்க செய்கிறார் பிதாவை நீங்கள் என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாதுப்பா உடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் அற்புதம் செய்தே ತೀರನ ಆಂಡವರೆ ಲೂಡ ಕಂಕ ಟಲ್ಮೆ ರೆಹಿನಿ ಕಮನ ಸಿಡಾಕ ತುಡಬ ಲೀರ ಕಂಠ ಲಗಡನ ದೀಡಬಲ ಸಂತು ರಿಹಿನಿ ಲೂ ಕನ್ಕರ ಬೋ ರಿಬಂದೆಲೆ ಬೆ ಶೆಕ್ಕೆ ಟಲ್ಕು ರಗನ್ಕ ಲೂ ಕಡನ್ಮಿನಿ ಶದುನಿ ಕಬಲ್ ಕಡಲ್ ಬೋ ರೋಕ ಬಾ ಕತ್ಯಾ ಲೂ ತನ್ಮಿನಿ ಕಮನ್ ಕಡೋ ಬೋ ಶಿಯಾ ಮೇ ಹತ್ತು ರಿಬಿ ಕದನ್ ಕನ ರಿ ಕನ್ ಸಿ ರದುನಿ ಕಡಲ್ ಬರ ಸಿ ಬೆನೆ ಹೆಂಟೆ ಲೂಡ ಬನ್ಕ ರಿಬಂದೆಲೆ ಬೋ ಸೆಕೆ ಲಾ ಕರ್ಕು ರಿಬಿ ಕದುರ ನಮ ಶದುರ್ನಿ ಕದುನಾ ತುಡನ್ಮೆನೆ ಮೇ ಸೆಕೆ ಟಲ್ಕು ಡಗನಾ ತುಡಬ

வைத்து கத்தர் இரண்டு மடங்கு திரும்ப கைக்கு கட்டவிழ்கிற ஒரு அபிஷேகத்தை நான் பார்க்கிறேன் யாரெல்லாம் மனம் திரும்ப வேண்டும் என்று செவிக்கிறீர்களோ உங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு மனமாற்றத்தை உண்டாக்குகிறார் தமிழகத்தை ரட்சிக்கிறவர் இந்திய தேசத்தை ரட்சிக்கிறவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தொடுங்கப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்க யார் என்று உங்கள் கரத்தை எப்ப நீட்ட போறீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நேராக என் கத்தர் கரம் எப்பொழுது நீட்ட போறீங்க என் கத்தருடைய கரத்தின் வல்லமை என்றைக்கு தான் பார்க்க போகிறார்கள் என் கத்தருடைய கரத்தின் வல்லமை என்றைக்கு தான் பார்க்க போகிறார்கள் நீங்க சும்மா கொயிட்டா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்கப்பா உங்க கரத்தை நீட்டி வெளிப்படுத்தி காட்டுங்க இன்டைரக்டா காட்டிட்டு இருக்கீங்க ஆனால் உணர்வு அல்ல டைரக்டா காட்டுங்க லெட் தம் ரியலைஸ் த பவர் ஆஃப் காட் தேங்க் யூ லார்ட் இன் அவர் நேஷன்ஸ் இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் லோடா கதினி கபா இனி உள்ள நாட்கள் எல்லாம் போராட்டமான காலமாக எழும்புகிறது எங்களுக்கு ஆண்டவர் இழைப்பாறுதல் நீர்தான் பலன் நீர்தான் சமாதானம் நீர்தான் சுகம் நீர்தான் பாதுகாப்பு நீர்தான் எங்களுக்கு ஐஸ்வர்யம் நீர்தான் கனம் நீர்தான் லோரி மீ கனா குரா மா சி கே டல் ரன் கி அந்த ரா லூடா கந்த ரகனி அங்கரமோனா சதுடிபி லீதரபு கத்துடபலா தியந்த ரதுனி கவலவா லேட

سیدکه لو دا بانت رن کنات یمته ردنی

செய்ய போகிறார் பேச போகிறா லூடகந்தே ரிக்கினியா சகுனமா கலா லோ டன் கிணமா சிபாந்தியா வி கண்கு ரதனிக்கபோ தடையெல்லாம் உட்டைகிறது வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் எரிகிறது சாத்தானுடைய மண்டலம் நடுங்குகிறத பார்க்கிறேன் ஐயோ இங்க ஒரு வல்லமை இறங்குது ஐயோ இங்க ஒரு அக்கின்னு இறங்குது அங்கே இங்கு ஒரு அபிஷேகம் இறங்குது ஐயோ இந்த வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனம் இறங்குது என்று சத்துரு அலறி ஓடுகிற ஒரு அற்புதம் உங்கள் வீட்டுக்குள் நடக்கிறதை நான் பார்க்குற

பிள்ளைகளுக்கு கற்பதம் நடக்கும்படிக்கு பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு கதிசையை நடக்கும்படிக்கு தூர தேசத்தில் இருக்கிறவர்களுக்கு கதிசையை நடக்கும்படிக்கு சமீபத்தில் இருக்கிறவர்களுக்கு அற்புதம் நடக்கும் இப்பொழுது அக்கினி புறப்படுகிறது தொழிலுள்ள ஒரு அற்புதம் நடக்கும் படிக்க கர்த்து தூதர்களை அனுப்பி கொண்டிருக்கிறார் ரிசிவிட் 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 பெற்றுக்கொள்ளுங்கள் நசரனாக இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே லோகன் க டல்பி ரியம் தெ ரிவி துடபல பியம் தெ துடபா லேன் கனா கரன் கரபலா ஷவா ரிதல்வா

ஜெபத்தை கேட்ட எங்கள் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் சத்ருவை காலின் கீழே போட்டு மிதிக்கிறோம் சத்தருடைய தந்திரங்களை உடைத்து போட்டதற்காய் ஸ்தோத்திரம் இந்த நாளில் வேண்டியதை செய்து முடிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் கத்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்கிறதை கண்கள் கண்டு சாட்சி சொல்ல போகிறதுக்காய் ஸ்தோத்திரம் தந்த சுகத்துக்காய் பிறனுக்காய் ஆரோக்கியத்துக்காய் ஸ்தோத்திரம் வாக்குத்தத்தத்தை உரிமையாக்கி சத்ருவை காலின் கீழே போட்டு மிதித்து ஜெயம் எடுத்து தாழ்த்துகிறோம் நாங்கள் சிறுக நீர் பெறுக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஏம நேம நேம பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல்மூட்டப்பட ஜபாவியும் உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபினால் கத்துறவுங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தனோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார் காட் பிளஸ் ஹாவ் அ பிளஸட் டே